வணக்கம் Nalamthana சேனல் வியூவர்ஸ். இன்னைக்கு திருச்செந்தூர் திருபாகம் செய்கிறாங்க ஸ்வீட்டு.
ஸ்வீட்
அதுக்கு வேண்டிய பொருள் வந்து கடலை மாவு ஒரு கப்பு, சர்க்கரை ஈக்குவலு ரெண்டு கப்பு, முந்திரி நல்லா பொடி பண்ண ஒரு கப்பு, பால் ஒரு கப்பு, நெய், ஆமாம் ஏலக்காய், குங்குமப்பூ போடுறதா போட்டுக்கலாம்.
ரெண்டு கப்பு ஒரு கப்பு, ஏலக்காய், குங்குமம் போடலாம். ம்
இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு இந்த கடலை மாவை நல்லா வறுக்கணும். வாசம் போகிற மாதிரி வறுக்கணுமா?
ம் இந்த கடல மாவு வாசம் போகிற வரையிலும் சிம்மில் வச்சு அடி பிடிக்காமல் கொஞ்ச நேரம் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ஆகும்.
நல்லா வறுத்துக்கணும்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது
ம்
ரொம்ப பர்ஃபெக்டாக அதே மாதிரி நல்லா நெய்யை ஊற்றுனோம்னா நல்லா வந்துடும். சும்மா அப்படியே.
அப்படி தானே செய்ய போகிறீங்க?
ஆமாம்,
அதே பர்ஃபெக்டாக வரும் அப்படின்னா நம்மளும் பர்ஃபெக்டாக செஞ்சால் பர்ஃபெக்டாக வரும்.
ம் ஆமாம், நல்லா
ஏனோ தானோன்னு செஞ்சால் ஏனோ தானோ தான் வரும்.
எப்படி செஞ்சாலும் இது ஈஸி தான். அப்படியே எல்லாம் போட்டு கெட்டி ஆகிற வரையெல்லாம் தன்மையெல்லாம் எடுத்துடணும்.
ம்
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும்.
நல்லா வ வறுக்கணும். ம் கடலை மாவு.
ம் இந்த இப்போவே லேசாக வாசம் வருது பாருங்க.
ம் ஆமாம்,
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு த்ரீ டு இல்லை த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்.
ஒரு நிமிஷம் வறுத்தா போதுமா? நீங்கள் ஒரு பக்கமாக வறுக்கிறீங்க, எல்லாம் கலந்து வறுக்கணும். ம் முதல்ல உங்கள் போய் தொண்டையை கிளியர் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இதுக்கிட்டே இருந்தால் கேட்காது கிளியராக. இதுக்கு முக்கியமாக பேச்சு தான் ஜாஸ்தி இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு முறை சொல்லணும். அதே மாதிரி கிண்டுறப்பையும் சேர்ந்து எல்லாம் கலந்து கிண்டணும், ஒரு பக்கமாக கிண்டக்கூடாது. நம்ம வந்து அடி பிடிக்க விடக்கூடாது. நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போ ஆனாலும் இந்த வாசம் போகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும்.
நல்லா அந்த சிம்மில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே ப பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நல்லா வறுபட்டுடும். இப்போ நம்ம இதோட என்ன பண்ண போகிறோம், சர்க்கரையை சேர்த்துக்குவோம். சர்க்கரை, பால், முந்திரி பருப்பு நுணுக்குனது, நெய், இவ்வளோதான் இதோட இது. குங்குமப்பூ வேணுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம்.
குங்குமப்பூ கட்டாயம் சேர்க்கணும், இப்போ இல்லை. அதனால் நம்ம கலருக்கு வேணும்னா கலரும் கொடுக்கும் நல்லா குங்குமப்பூ போட்டோம்னா. இப்போ சாதாரணமாக செஞ்சு
பாருங்கள், வாசம் கம்முன்னு வந்துருச்சு பாருங்கள். கலரும் பாருங்கள் அப்படியே மாறிடுச்சு பாருங்கள். நல்லா வறுபட்டுருச்சு. அதான் இப்போ வாசம் கம்முன்னு வருது. நல்லா தூக்கலாக இருக்குது. கடல மாவுனா கடலப்பருப்பு வாசம் வரும் பாருங்கள், சூப்பராக வருது பாருங்க. இப்போ பாலை ஊற்றிக்கணும் நம்ம. பாலும் அதே அந்த அளவுக்கு வச்சுக்கணும் நம்ம. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் நம்ம பா ஆவி அடிக்குது. நல்லா ஊற்றியாச்சு, சர்க்கரையும் போட்டாச்சு, பாலும் ஊற்றியாச்சு. இதை நல்லா கட்டி விடுவாமல் நல்லா நம்ம வந்து கி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆற வச்சுட்டு கூட அந்த பாலை ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிட்டு அப்புறம் கூட அடுப்பில் வைக்கலாம்.
ம் நெய் ஊற்றணுமா?
ம் நெய் கொஞ்சம் அந்த ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி
ம் ஒரே இதை ஊற்றக்கூடாது.
ஒரே சமயத்தில் ஊற்றலாம்.
ஆரி பாலை ஊற்றிருந்தா அந்த சீக்கிரமாக கட்டி போயிருந்திருக்கும்.
பரவாயில்ல, அதெல்லாம் ம்
இப்போவும் போயிடும். அப்படியே மெதுவாக கிளற கிளற.
பாருங்க எப்படின்னா அழகாக திரண்டு வருது பாருங்க. நல்லா வாசம் கமகமான இருக்குது. சர்க்கரை, கடல மாவு, நெய்.
இது முந்திரி பருப்பு போட்டுடலாம்.
ம் முந்திரி பருப்பு பாருங்க ஒரு கப்பு. இப்போ டேஸ்ட்டு பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னா.
கடல மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ ஒரு சிட்டிகை உப்பு போட்டுடுறேன்.
ஓ,
கொஞ்சம் இனிப்புக்கு
கொஞ்சம் நெய்.
சும்மா ஒரு சிட்டிகை.
இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ஆமாம்,
சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற ஸ்வீட்டுனாலே பொதுவாக
அதுவும் ஸ்பெஷலாக இது திருச்செந்தூர் முருகனுக்கு படைக்கும்.
ஸ்பெஷல், திருச்செந்தூர் ஸ்பெஷல். ம்
எல்லா பெருமாளுக்கும் செய்வாங்க, எல்லா சுவாமிக்குமே.
ம்
இது அப்படியே திரண்டு கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு இந்த ஷைனிங்காக டிரான்ஸ்பரண்ட் கலரில், டிரான்ஸ்பரண்ட் கலரில் வெந்த உண்ணி வந்துடும்.
நெய் எல்லாத்தையும் ஊற்றிடலாமா? ஒரு கப்பு நெய் ஊற்றியாச்சு. கண்ணாடி பதத்துக்கு வரணும். கிண்டி கிண்டிட்டு நல்லா மசிஞ்சிருக்குது பாருங்க.
இதெல்லாம் கடலை மாவெல்லாம் கரைஞ்சிருச்சு. அந்த முந்திரி பருப்பு மட்டும் அந்த சும்மா லேசாக கொர கொரப்பு தன்மை இருக்கும்.
இப்போ முந்திரி பருப்பு ஒண்டி தான் இருக்குது.
அதை இன்னும் கொஞ்சம் கூட நைஸாக அரைக்கணும்னா நல்லா காய வச்சு,
ம் முந்திரி பருப்பு ஆ
அதாவது ஆனால் எண்ணெய் பச வரக்கூடாது.
ம்
அரைக்கையில் முந்திரி எண்ணெய் தன்மை மாதிரி விடும்ல, அது மாதிரி வரக்கூடாது.
ஆமாம். ம்
இப்போ அரைச்சது கரெக்டு தான்.
இந்த வைப்பரில் போட்டு
கிண்டிக்கிட்டே இருக்கணும். ம்
இந்த கெட்டி போட்டுது கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம கிண்டையிலேயே தெரியுது அந்த முதல்ல இருந்த லூஸ் தன்மைக்கும் இப்போ வந்துருக்கு.
ம் நெய் நிறைய ஊற்றிருக்கோம்ல. ஒரு கப்பு மாவு, ஒரு கப் பால், ஒரு கப்பு சக் ரெண்டு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு முந்திரி தூள்.
தூள், அது குங்குமப்பூ ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகை உப்பு போட்டு.
ம் நல்லா திரண்டு வருது.
இப்போ இந்த சமயத்தில் குங்குமப்பூ அந்த பால்கள்லையே பூ போட்டிருக்கலாம். குங்குமப்பூ போடுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் எல்லோயிஷ் கலராக பிரைட்டாக கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து.
ஏலக்காய் பொடி.
ஏலக்காய் பொடி பொதுவாக போட மாட்டாங்க இதுக்கு. குங்குமம் நான் வேணுமா நம்ம வாசனைக்காக குங்குமப்பூ போடாததுனால ஏலக்காய் பொடி நம்ம டேஸ்ட்டுக்காக நான் போடுறேன் இதில். அந்த முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பார்த்தீங்களா கொஞ்சம் நுரைச்சிக்கிட்டு வர்றாப்புல இருக்கு.
ம்
போதும், நெய் பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது, சரியாக இருக்குது. இந்த இப்படி நெய்யை தொட்டுக்கிட்டு இதை இப்படி எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் உருண்டுக்கிட்டு வர்றாப்புல இருந்துச்சுன்னா அதான் பதம்.
ம் ம் பதம்.
ம் அது முந்திரி பருப்பு இருக்கிறதுனால சீக்கிரம் ஆறுச்சுன்னா கெட்டியும் பட்டுரும் வேறு. இந்த இங்கே பாருங்கள், அந்த மைசூர் பாக்குக்கு வர்ற டேர்ன் மாதிரி அந்த பபிள்ஸ் அந்த எப்படி பரட்டையில் இந்த ஒரு நுரையோட வருது பாருங்க.
ம் ஆமாம்.
ம் சரியாக இருக்கும்.
இது தட்டில் ஊற்றி
ஸ்லைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
தேவையில்லை.
இந்த இந்த பேப்பர், ஆயில் பேப்பர் இருக்கும்ல, க்ரீஸ் பேப்பரா அது என்ன பேப்பர்னு சொல்லுவீங்க, இந்த பட்டர் பேப்பர், அதில் வச்சு இந்த பாதாம் ஹல்வா செய்கிறோம் இல்லையா, அது மாதிரி அதில் வச்சு ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சு சா வச்சுக்க வேண்டியது தான்.
ஆமாம். ம் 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 ஃபோல்டிங். ம் சாப்பிடணும்.
வேணும்னாலும் பிளேட்டில் போட்டும் கட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அதை பொறுத்து ஒன்றும் இல்லை.
நல்லா திரண்டு வந்திருக்குது.
சிம்மில் வச்சே தான் எல்லாம் இப்போ செஞ்சிட்ருக்கேன்.
ஹையில் வச்சிடாதீங்க, சிம்லேயே வைங்க. அப்போ தான் நல்லா பொறுமையாக இதாகும்.
கடலை மாவும் வேகும்.
ம் பாருங்க, திரண்டு வந்துருச்சு பாருங்க நல்லா.
கெட்டி போட்டுருங்க.
ரொம்பவும் நம்ம வந்து நெய்யும் ஊற்றக்கூடாது, ரொம்ப பாலும் ஊற்றக்கூடாது. எல்லாம் அந்த ஒவ்வொரு கப்பு தான். சர்க்கரை ஒன்று ரெண்டு கப்பு.
ம் ஆஃப் பண்ணிடலாமா?
ம்
சரியாக இருக்கும். ஆறுச்சுன்னா நம்ம கொஞ்சம் கெட்டி போட்டுரும் இது.
ம் திரண்டு சென்டரில் வச்சுடு.
ம் இது சாமிக்கு கொஞ்சம் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
இது சாமிக்கு நைவேத்தியம்.
ம் கரெக்ட்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நீங்கள் உங்கள் நீங்கள்லாம் கொடுக்குற எங்களுக்கு கொடுக்குற ஆதரவை வச்சு தான் நாங்களும் இந்த மாதிரி புதுசு புதுசாக நாங்கள் ஏதாவது செய்ய முடியும். வியூவர்ஸுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நல்லா பாருங்கள், மசிஞ்சிருச்சு, நல்லா நல்லா வந்துருச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணியாச்சு. சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு கொடுத்தாச்சு. வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.